தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
பூமியில கம்மாயில ஃபிஷ் வந்திருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். மிளகா அரைச்சி வை.
தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா. காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.
தலையில கரும்புகள், சைக்கிள் முழுக்க பொங்கல் சீர், கரும்புகளை கையில பிடிக்காம சைக்கிளை ரொம்பவே சூப்பரா எண்பத்தி ஒரு வயதுல இந்த முதியவர் ஓட்டிட்டு போயிட்டு தன்னுடைய பாச மகளுக்கு இந்த மாதிரியான பொங்கல் சீரை கடந்த பத்து ஆண்டுகளா கொடுத்துட்டு வராராம். இப்படி இவரு சைக்கிள் ஓட்டிட்டு போகக்கூடிய இந்த வீடியோ வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. பொதுமக்களும் இவரை ஆச்சரியத்தோட பார்த்திருக்காங்க. வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு கொத்தக்கோட்டை பகுதியை சேர்ந்தவர் எண்பத்தி ஒரு வயதான செல்லதுரை. இவருடைய மனைவி அமிர்தவள்ளி. இந்த தம்பதிக்கு சுந்தராம்பாள் அப்படின்ற மகளும் முருகேசன் அப்படின்ற மகனும் இருக்காங்க. சுந்தராம்பாளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடந்தது. நம்பம்பட்டியில இப்ப அவங்க வசிச்சுட்டு வராங்க. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு குழந்தை பிறந்ததா சொல்லப்படுது. இரட்டை குழந்தைகள் பிறந்த நிலையில குழந்தைகள் பிறந்ததுல இருந்தே சுந்தராம்பாளுக்கு பொங்கல் சீரை மறக்காம இவரு எடுத்துட்டு போறாரா. செல்லதுரை தன்னுடைய சைக்கிள்ல பொங்கல் சீர்களை கட்டிட்டு தலையில கரும்புகளை வச்சுட்டு கரும்புகளை பிடிக்காமலேயே சைக்கிளை ஓட்டிட்டு போறாரு. தேங்காய், பழம், மஞ்சள் கொத்து, வேட்டி துண்டு, பொங்கல் பூ, பச்சரிசி, வெல்லம் இந்த மாதிரி பல்வேறு வகையான பொங்கல் சீர்வரிசை பொருட்களை எடுத்துட்டு ஐந்து கரும்புகளை தலையில வச்சுட்டு இவரு சைக்கிளை ஓட்டிட்டு போயிருந்திருக்காரு. அப்படி சைக்கிளை ஓட்டிட்டு போகும்போது கரும்புகளை பிடிக்காமலேயே இவரு சைக்கிள் ஓட்டிட்டு போறாரு. எண்பத்தி ஒரு வயசுல இவ்வளோ திடகாத்திரமா தன்னுடைய மகளுக்கு பொங்கல் சீர்வரிசைகளை கொண்டு போகணும் அப்படின்னு இவர் கொண்டு போயிருந்திருக்காரு. வம்பன் நான்கு ரோடு பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நம்பம்பட்டிக்கு இவர் சைக்கிள்லயே இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருந்திருக்காரு. அப்பதான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இவரை ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.